அவங்க அம்மா வந்து ஏசி வேண்டான்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக ரோஹிணி கடைக்கு போகிறாங்க. முத்து இப்படி பண்ணதுனால இந்த ஏசி வந்து நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு உடனே கோவம் வந்துடுது. ரோஹிணி மனோஜ் வீட்டுக்கு போயிடுறாங்க. மனோஜ் போயிட்டு முத்துவோடைய சட்டையை பிடிச்சி பயங்கரமாக கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக மனோஜோட சட்டையை பிடிச்சி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம விஜயா வந்து என்னன்னு கேட்குறாங்க. என்னன்னு சொல்லு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏசி வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க ஸ்ருதி அவங்க அம்மா வந்து எல்லாம் முத்துவால தான் வந்தது, எனக்கு லாஸு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியோட தாலிக்கொடி வந்து பேங்க்ல வச்சு தான் நாங்கள் அமௌண்ட் வாங்கி ஸ்ருதி அவங்க அம்மாவுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிடும். ஸ்ருதி உடனே எங்கள் அம்மாவால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு கடை திறப்பு விழாக்கு நாங்கள் யாராவது வாங்க சொன்னோமா, உங்கள் அம்மாவே தானே வந்து வாங்கினாங்க, இப்போ தேவையில்லாமல் எங்களுக்கு தான் வந்து பயங்கர லாஸு பாரு, இப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, என் தாலிக்கொடியை வச்சு தான் நான் வந்து அமௌண்ட் வந்து உங்கள் அம்மாட்ட கொடுத்துருக்கேன், இதெல்லாம் தேவையில்லாதது, எதுக்கு சீன் கிரியேட் பண்ணுறதுக்காக இத்தனை வேலை பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க ரோஹிணி, எங்கள் அம்மாவை பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி சண்டை வந்துடுது. உடனே விஜயா இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்துங்க, எல்லாமே வந்து மீனாவால தான் வந்தது, ஏன்னா மீனா உள்ள தூங்குறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, முத்துவும் மீனாவும் எப்பயும் போல மாடியில் தூங்கி இருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, அவங்களும் ஏசி வாங்கியிருக்க மாட்டாங்க, இவங்க உள்ள தூங்குறதுனால தான் என் பொண்ணு வந்து கஷ்டப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏசி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமா வந்து விஜயா பேசி விடுறாங்க. அதுக்கு முத்து வந்து விஜயா கிட்ட நிறுத்துங்க, எப்ப பார்த்தாலும் மீனாவை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. முத்து உடனே கோவப்பட்டுட்டு எப்ப பார்த்தாலும் மீனாவையே குத்தி காமிச்சிட்டே இருக்கிறீங்க, திட்டிகிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்குலாம் ஏமாந்தாவோ மீனாதானா, இனி பாரு மீனா, நீ ஏதாவது வேலை செஞ்சு பாரு, இனி யாருங்கிறத நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.